வணக்கம். தமிழன் செய்திகள். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் கரும்பு வெட்டும் தொழிலாளி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் கரும்பு வெட்டும் தொழிலாளி பாவாடை என்பவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் அளித்த மனுவில், எனது மனைவி பெயர் ஏகவள்ளி, எனது மனைவி மாற்றுத்திறனாளி என்றும் எங்களுக்கு ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் ஆகிய 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் அருள் என்பவர் கரும்பு வெட்டி கொடுக்க 2 லட்சம் ரூபாய் கொடுத்தார். இதனால் நானும் எனது மனைவி ஏகவள்ளியும் கடந்த 5 வருடங்களாக அருள் கூறும் இடங்களுக்கெல்லாம் சென்று கரும்பு வெட்டி கொடுத்து வந்தோம். இதனை அடுத்து நாங்கள் கரும்பு வெட்டியதற்கு கூலி மற்றும் கணக்கு கேட்டால் அருள் நீயே எனக்கு 3,15,000 பணம் தர வேண்டும் என்று கூறி கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். ஆகவே அருள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். நெல்லை அறிவியல் மைய கலையரங்கில் மாநில வானொலி நேயர்களின் பண்பலை பாசப்பறவைகள் மன்றத்தின் 12வது ஆண்டு விழா நடைபெற்றது. நெல்லை அறிவியல் மைய கலையரங்கில் மாநில வானொலி நேயர்களின் பண்பலை பாசப்பறவைகள் மன்றத்தின் 12வது ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அமைப்பின் தலைவர் வண்ணாரப்பேட்டை ஜெயராஜ் தலைமை தாங்கினார். மன்றத்தின் செயல் தலைவர் உக்கிரன்கோட்டை மணி, கலை பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி, மேனாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், திருவள்ளுவர் லத்தீப், லயன் செல்வராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயற்குழு உறுப்பினர் நடராஜன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக அரிமா சங்கத்தின் ஆளுநர் ஐயாதுரை பாண்டியன் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவோருக்கு சிறந்த மனிதநேயம் விருது வழங்கி சிறப்புரையாற்றினார். லயன் ஜானகிராம், சூரியன் பண்பலை மேனாள் அறிவிப்பாளர் ஜபஸ்டின், ஹலோ FM மேனாள் அறிவிப்பாளர் வெங்கட்ராமன், அகில இந்திய வானொலி திரைமலை நம்பி, கரை சுற்றுப்புதூர் கவிபாண்டியன் காளிமுத்து உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தூத்துக்குடியில் வீசி வரும் சூறாவளி காற்றால் மரத்தின் அருகே நிறுத்தி வைத்திருந்த கார் மீது மரக்கிளை முறிந்து விழுந்ததில் அதிர்ஷ்டவசமாக காரில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தூத்துக்குடி ஸ்டேட் பேங்க் காலனி பிரதான சாலையில் புங்கை மரத்தின் அருகே கிங்ஸ்லி என்பவர் தனது ஷிப்ட் காரை நிறுத்திவிட்டு அருகில் சென்றுள்ளார். அப்போது வீசிய பலத்த காற்றில் மரக்கிளை முறிந்து மரத்தின் கீழ் நிறுத்தியிருந்த காரின் மீது விழுந்ததில் காரின் மேல் பகுதி பலத்த சேதமடைந்தது. அதிர்ஷ்டவசமாக மரம் முறிந்து கீழே விழும்பொழுது அப்பகுதியில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வடபாகன் போலீசார் விசாரணை மேற்கொண்டு காரின் மீது விழுந்த மரத்தை அகற்றும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பருவமழை பெய்து வருகிறது. கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பருவமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதையடுத்து மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் தடை விதித்தது. இன்னும் மழை நீடிப்பதால் மெயின் அருவியில் குளிக்க தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து திற்பரப்பு பேரூராட்சி தலைவர் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், சுற்றுலா பயணிகள் வசதிக்காக ஏராளமான வசதிகள் பேரூராட்சி மூலம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பல பணிகள் செய்ய திட்டம் வந்துள்ளது என தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். திருப்பதியில் சிறுத்தை நடமாட்டம் உள்ள அலிபிரி நடைபாதையை EO Venkaiah Chowdhury ஆய்வு செய்தார். திருப்பதி அலிபிரி நடைபாதையில் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் முதல் 7வது மைல் வரையிலான வனப்பகுதியில் சிறுத்தை உள்ளிட்ட வன உயிரினங்கள் நடமாட்டம் இருப்பதால் வெங்கையா சௌத்ரி தேவஸ்தான வனத்துறை மற்றும் மாநில வனத்துறை அதிகாரிகளுடன் சேர்ந்து நடைபாதையை ஆய்வு செய்தார். அப்போது நடைபாதையில் பொருத்தப்பட்டுள்ள நிலையான கேமராக்கள் மற்றும் மோஷன் சென்சார் கேமராக்களின் செயல்பாட்டை ஆய்வு செய்தார். மேலும் வனப்பகுதியில் மனிதர்களுக்கு வனவிலங்குகளுக்கும் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க தற்காலிகமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அவர் சில பரிந்துரைகளை வழங்கினார். இதில் விஜிலன்ஸ் VGO Ramkumar, வனசரகர் துரைசாமி, துணை வனசரக அதிகாரி மதுசூதனன் மற்றும் பிற அதிகாரிகள் உடனிருந்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தனியார் தங்கும் விடுதி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தனியார் தங்கும் விடுதியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 2026ஆம் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அணிதான் பெரிய அணி என்றும், தனித்து தனித்துவத்தோடு போட்டியிடும் திமுகவுக்கு எதிராக ஓர் அணியில் திரள வேண்டும் என பேசுபவர்கள் எல்லாம் சீட்டுக்காகவும் பேசுபவர்கள் என தீமையை தீமையால் ஒழிக்க முடியாது என கூறினார். முல்லை பெரியாறு அணை பகுதியில் கடந்த இரு தினங்களாக தொடர் மழை பெய்து வருவதால் நீர்வரத்து 584 கன அடியில் இருந்து 7318 கன அடியாக அதிகரித்துள்ளது. தேனி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டம் உட்பட 5 மாவட்டங்களின் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக விளங்குவதும் முல்லை பெரியாறு அணை. இந்நிலையில் முல்லை பெரியாறு அணைக்கு நீர் இருப்பு 1710 மில்லியன் கன அடியிலிருந்து 35,068.50 மில்லியன் கன அடியாக உயர்ந்ததால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் உள்ள ராஜேஷ் திருமண மண்டபத்தில் சேலம் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவரை மாற்றுவதற்கு 100க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் உள்ள ராஜேஷ் திருமண மண்டபத்தில் சேலம் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவரை மாற்றுவதற்கு 100க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் பேசும்போது திமுகவின் ஆதரவாளர்களுக்கு பதவி வழங்குவதும் திமுகவின் கைகூலியாகவும் செயல்படுவதால் இந்த தகவலை மேலிடத்தில் கூறியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், நாங்கள் அண்ணாமலை வழியிலேயே செல்வோம் என்றும், ஒருபோதும் அறிவாலயத்தில் அடிமையாக இருக்க மாட்டோம் என்றும், சேலம் கிழக்கு மாவட்ட தலைவரை மாற்றும் வரை கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டோம் என்றும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த கூட்டத்தில் சுமார் 150 மேற்பட்ட பாஜக முன்னாள் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வாழப்பாடி அருகே ஸ்ரீ வட பத்ரகாளி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த குறிச்சி கிராமத்தில் ஸ்ரீ வடபத்ரகாளி அம்மன் கோவில் மீது பிரசித்தி பெற்ற இத்திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதத்தில் பூமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் பூமிதி திருவிழா பூசாட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று அருகிலுள்ள வசிஷ்ட நதியில் ஆண்கள் பெண்கள் என 200க்கும் மேற்பட்டோர் நீராடி உடம்பில் மஞ்சள் பூசி பக்தியுடன் தீகுண்டத்தில் தீ மிதித்தும் பின்பு கிடாக்கோழி பலியிட்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்பு மகா தீபாரணை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவா மட்கான் மனோகர் பாரிக்கர் உள் விளையாட்டு அரங்கில் உலக பாரம்பரிய சோட்டோகான் கராத்தே சம்மேளனம் சார்பாக தேசிய அளவிலான 23வது கராத்தே போட்டி நடைபெற்றது. கோவா மட்கான் மனோகர் பாரிக்கர் உள் விளையாட்டு அரங்கில் உலக பாரம்பரிய ஷோட்டோகான் கராத்தே சம்மேளனம் சார்பாக தேசிய அளவிலான 23வது கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தை சேர்ந்த 20 மாணவ மாணவியர் ஆசிரியர்கள் சீஹான் தலைமையில் பங்கு பெற்றனர். இதில் 6 வயதுக்குட்பட்டோருக்கான கட்டா பிரிவில் எஸ் தர்ஷன் சண்டை பிரிவில் வெண்கல பதக்கம் வென்றார். 7 வயது உட்பட்டோருக்கான பிரிவில் எஸ் அஸ்வந்த் சாய் வெண்கல பதக்கம் சண்டை பட்டம் வென்றார். மொத்தம் 5 தங்கம், 5 வெள்ளி, 17 வெண்கலம், 27 பதக்கங்கள் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இந்தியாவின் தலைமை பயிற்சியாளர் ஷிகான் சத்ரஜித் சௌத்ரி பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பொத்தூர் கிராமத்தில் மரக்கன்றுகள் நடும் விழாவில் 300க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பொத்தாறு கிராமத்தில் தமிழ்நாடு வனத்துறை ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் இணைந்து சர்வதேச பல்லுயிர் பெருக்க தின மரக்கன்றுகளை நடும் விழா சிறு வியாபாரிகள் பொதுநல சங்க தலைவர் செல்வகுமார் மற்றும் வனத்துறை அதிகாரி மாரியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு 300க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டது.
பின் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வகுமார் மற்றும் மாரியப்பன், முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் மற்றும் நடிகர் விவேக் ஆகியோர் பொதுமக்களிடம் மரம் வளர்ப்பதற்கான முன்னெடுத்து வந்தனர். அவர்கள் வகுத்து வந்த பாதையில் நாம் அதனை பின்பற்ற வேண்டும் என, இயற்கையை பாதுகாக்க மரம் மட்டுமே மனித உயிர் பாதுகாப்பு, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆக்சிஜனை தருவது மரங்கள், ஒரு மரம் வளர்ப்பது 1000 பேருக்கு அன்னதானம் செய்வதற்கு சமம் என்று மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பல கோடி மதிப்புள்ள தங்க கட்டிகளை ஏமாற்றிய ரமேஷ் என்பவரை கைது செய்ய வேண்டும் என வழக்கறிஞர் நந்தகுமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பல கோடி மதிப்புள்ள தங்க கட்டிகளை ஏமாற்றிய ரமேஷ் என்பவரை கைது செய்ய வேண்டும் என வழக்கறிஞர் நந்தகுமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், லாவண்யா என்பவர் SVK movies என்ற சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார் என்றும், லாவண்யாவுக்கு சொந்தமாக 100 கிராம் எடையுள்ள 10 தங்க கட்டிகள் விற்பனை செய்து தருவதாக கூறி எங்களுக்கு சொந்தமான 3 கார்களையும் போலி கையெழுத்து மோசடி செய்து விற்றுவிட்டார் மற்றும் 80 கிராம் தங்க ஆபரணம், 2 கிலோ வெள்ளி பொருட்கள் என அனைத்தையும் ரமேஷ் விற்றுவிட்டதாக, எனவே ரமேஷ் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் இதற்கு துணை போகும் காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என லாவண்யாவின் வழக்கறிஞர் நந்தகுமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். கோவை நேரு விளையாட்டு அரங்கில் ஆண்டுதோறும் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவை நேரு விளையாட்டு அரங்கில் துவங்கியது. இந்த போட்டியை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் துவக்கி வைத்தார். இதில் 58வது முறையாக ஆண்களுக்கும் 22வது முறையாக பெண்களுக்கும் என தனித்தனியாக நடைபெறும் போட்டியில் சூழல் முறையிலும் நாக் அவுட் முறையிலும் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பை மற்றும் CRA கோப்பைக்கான கூடைப்பந்து போட்டியில் தமிழகம், கேரளா, டெல்லி, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து தலா 8 அணிகள் பங்கு பெற்றுள்ளனர். 5 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு கோப்பைகளும் ரொக்க பரிசுகளும் வழங்குவதோடு சிறப்பு விளையாடும் வீரர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட உள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே டூ வீலர் கார் மோதி CCTV காட்சி வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே செட்டிப்பாளையம் சாலை சின்னிய கவுண்டியபாளையம் பகுதியில் காங்கேயத்திலிருந்து கங்காதரன் என்பவர் காரில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்னை தலைமை செயலகத்தில் இன்று உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்னை தலைமை செயலகத்தில் இன்று உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அகசியப்பள்ளி கிராமத்தில் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்ட துவக்க விழா நடந்தது. இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த திட்டம் மூலம் மக்களை தேடி அரசின் நலத்திட்ட உதவிகள் சென்றடையும் வகையில் உழவரை தேடி வேளாண்மை திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, மீன்வளத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, மண் துறை ஆகிய 9 துறைகள் ஒன்றிணைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு தேவையான நலத்திட்டங்கள், அறிவுரைகள், நவீன விவசாயம், அரசின் மானியங்கள், விவசாய பயிர்கள் ஊக்கப்படுத்துதல் போன்ற பணிகள் செய்ய விவசாயிகளை நேரடியாக சென்று வழங்க உள்ளனர். கோவை அருள்மிகு ஸ்ரீ சர்வசக்தி மாரியம்மன் திருக்கோவிலில் 36ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ திருவிழா மற்றும் 20ஆம் ஆண்டு பூக்குண்டம் இறங்கும் திருவிழா நடைபெற்றது. கோவை கணபதி ராஜீவ்காந்தி சாலை RK நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சர்வசக்தி மாரியம்மன் கோவிலில் 36ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ திருவிழா மற்றும் 20ஆம் ஆண்டு பூக்குண்டம் இறங்கும் திருவிழாவை தொடர்ந்து பூச்சாட்டு, கொடிச்சாட்டு, கம்பம் நடுதல், திருவிளக்கு பூஜை தொடர்ந்து வைகாசி 13ஆம் நாள் அம்மன் அழைத்தல் மற்றும் முளைப்பாறை எடுத்தல், திருக்கல்யாணம் மற்றும் பூக்குண்டம் வளர்த்த நிகழ்வு, வைகாசி 14ஆம் நாள் அம்மன் திருவீதி உலா மற்றும் பூக்குண்டம் இறங்குதல், அன்னதான பிரசாத குழு இளைஞர்கள் சார்பில் மாபெரும் அன்னதான வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் மேஸ்திரி துரைசாமி, செயலாளர் சம்பத்குமார், பொருளாளர் பழனிக்குமார், துணைத் தலைவர் ராஜு, துணை செயலாளர் ராஜேஷ், பெரியசாமி, செந்தில்குமார், சுப்பிரமணி, தங்கதுரை, முத்துசாமி மற்றும் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 6 நாட்களாக மக்கள் குறைதீர் ஜமாபந்தி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒன்றியத்துக்குப்பட்ட ஊராட்சி மக்களுக்கான வருவாய் குறைதீர் முகாம் நடைபெற்றது. நடைபெற்ற குறைதீர் முகாமில் நந்தம்பாக்கம், சிறுகளத்தூர், மணஞ்சேரி, திருநாகேஸ்வரம், வெங்கடாபுரம், குன்றத்தூர், திருமுடிவாக்கம், பூந்தண்டலம் பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பலர் கலந்து கொண்டு பட்டா மற்றும் பல்வேறு விதமான மனுக்களை நேரில் சாராட்சியர் மிருணாளியிடம் கொடுத்தனர். இதில் வட்டாட்சியர் சேந்தையன், தலைமை நில அளவை பெருமாள், வருவாய் ஆய்வாளர் சதீஷ் உட்பட அரசு அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த கோராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தலைவர் க. சிவசவுந்தரவல்லி IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் கோராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை எனும் திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சியின் வாயிலாக துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் க. சிவசவுந்தரவல்லி அவர்கள் கோரட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விவசாயிகளுக்கு இடுபொருள் வழங்கி சிறப்புரையாற்றினார். திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி அவர்கள் முன்னிலை உரை வழங்கினார். வேளாண்மை வேளாண்மை இணை இயக்குனர் சீனிராஜ் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கந்திலி ஒன்றிய குழு தலைவர் திருமதி திருமுருகன், ஊராட்சிக்குழு உறுப்பினர் குணசேகரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் மோகன்குமார், தோட்டக்கலை துணை இயக்குனர் தீபா நன்றி உரை வழங்கினர். சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், விவசாயிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பூர் பெருமாநல்லூர் கனகம்பாளையத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக புதிய சமுதாய கூடம் திறந்து வைக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் கனகம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் நிதியிலிருந்து 30 லட்சம் மற்றும் மாவட்ட ஊராட்சி பொது நிதியிலிருந்து 20 லட்சம், ஆண்டிப்பாளையம் பகுதியில் 50 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய நலக்கூடம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் திருப்பூர் ஒன்றிய கழக செயலாளர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar, MLA இளைஞரணி செயலாளர் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் வேல்குமார் சுவாமிநாதன், முன்னாள் ஊராட்சி குழு உறுப்பினர் கண்ணம்மாள் ராமசாமி ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதில் ஒன்றிய பேரவை செயலாளர் SM Palaniswami, ஒன்றிய துணை செயலாளர் முருகேசன், முன்னாள் விவசாய சங்க தலைவர் மேகனம் பழனிசாமி, ஊராட்சி பொறுப்பாளர் சவுந்தரராஜன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கார்த்திகேயன், ராஜலட்சுமி, ரஞ்சித் குமார், ஆண்டிப்பாளையம் மூர்த்தி குமார் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் அங்கிருந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் 5வது நாள் கோடை விழா நிகழ்ச்சியை சுற்றுலா பயணிகள் ரசித்து பார்த்தனர். கொடைக்கானலில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி கடந்த 24ஆம் தேதி தொடங்கியது. இன்று முதல் தினசரி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதேபோல் இன்று பரதநாட்டியம், நாடகம், பட்டிமன்றம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் நளினியும் நாட்டியாலய குழுவினரின் பரதம் சங்கமும் குழுவினரின் சிக்காட்டம் ஆகிய நிகழ்ச்சிகள் சுற்றுலா பயணிகளை உற்சாகப்படுத்தியது. காலை முதல் தொடர்ந்து சாரல் மழை பெய்து வரும் நிலையில் குடைகளை பிடித்தபடி பூங்காவில் நடக்கும் நிகழ்ச்சிகளை ரசிக்க சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். சாரல் மழையில் நனைந்தபடியே படகு சவாரியும் செய்து மகிழ்ந்தனர். கலை நிகழ்ச்சிகளை சுற்றுலா பயணிகள் நடனம் ஆடியபடியே உற்சாகமாக ரசித்து மகிழ்ந்தனர். காஞ்சிபுரம் அடுத்த ஆர்ப்பாக்கம் கிராமத்தில் கிராமப்புற மாணவர்கள் இலவச கல்வி கற்கும் வகையில் அக்ஷயா அறக்கட்டளை சார்பில் பள்ளி மற்றும் முதியோர் இல்லம் ஆகியவற்றை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் மற்றும் எம்எல்ஏக்கள் சுந்தர் எழிலரசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். சென்னையை தலைமை இடமாக கொண்டு 4 இடங்களில் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் மற்றும் முதியோர் இல்லங்கள் செயல்படுத்தி வரும் அக்ஷயா ட்ரஸ்ட் காஞ்சிபுரம் அடுத்த ஆர்ப்பாக்கம் கிராமத்தில் சுற்றுப்புற கிராம மாணவர்களை இலவச ஆங்கில வழி கல்வி கற்கும் வகையில் தொடக்கப்பள்ளி மற்றும் முதியோர் இல்லத்தின் 14 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளனர். இதற்கான திறப்பு விழா இன்று அக்ஷயா அறக்கட்டளை சார்பில் கட்டப்பட்ட பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் அக்ஷயா அறக்கட்டளை நிறுவனர் கோபாலன் தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் மற்றும் எம்எல்ஏக்கள் சுந்தர் எழிலரசன் ஆகியோர் திறந்து வைத்து வளாகத்தினை பார்வையிட்டு சிறப்புரையாற்றினர். திருப்பூர் வடக்கு மற்றும் அவிநாசி சட்டமன்ற தொகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை கூட்டம் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு தொகுதி மற்றும் அவிநாசி தொகுதிகளில் திமுக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், பொதுமக்களிடம் பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் எவ்வாறு அணுக வேண்டும், அரசு சார்பில் செய்யப்பட்டுள்ள நலத்திட்டங்களை மக்களிடம் எப்படி கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது குறித்து நிர்வாகிகளுடன் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆலோசனை நடத்தினர். மேலும் தேர்தல் சமயத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார். கோவையில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் இந்துக்கள் மயானத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 26வது வட்டத்தில் உள்ள விளாங்குறிச்சி சாலையில் இயங்கி வரும் இந்துக்கள் மின் மயானம் மற்றும் உடல் அடக்கம் செய்யும் மயானத்திற்கு அருகில் குப்பை மாற்றும் கட்டமைப்பு மாநகராட்சியின் நடவடிக்கைக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த பிரச்சினைக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் பாஜக இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் இந்துக்கள் மயானத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். சிவகங்கையில் மயிலை வேட்டையாடிய இருவர் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை அருகே உள்ள கோமாளிப்பட்டி பகுதியை சேர்ந்த ரஞ்சித் குமார் மற்றும் அழகர்சாமி ஆகியோர் தேவக்கோட்டை தாலுகா முப்பையூர் அருகே இரவு வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது சுமார் 9 மயில்கள் உயிரிழந்துள்ளன. இவை இறந்த நிலையில் மாவட்ட வன அதிகாரி பிரபா உத்தரவின் கீழ் வனத்துறை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து காரைக்குடி வனத்துறையினர் இருவரையும் கைது செய்து திருப்பத்தூர் சப்ஜெயிலில் அடைத்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தேசிய பறவையை வேட்டையாடிய செய்தி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரத்தில் உலக பட்டினி தினத்தையொட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக சாய் முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய சார்பாக மாடம்பாக்கம் ஊராட்சி சாய் முதியார் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஆர். பிரபு, ஒன்றிய நிர்வாகிகள் சீராஜுதீன், கார்த்திக் யுவராஜ், கிளை நிர்வாகிகள் ஸ்ரீகாந்த், சத்யநாராயணன் பிரபு ஏற்பாடு செய்திருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே இந்து மக்கள் கட்சியின் சார்பாக மாநில தலைவர் ஓம்கார் பாலாஜி கைதை கண்டித்து மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமானது நடத்துவதற்கான வாலாஜா காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டு மனு அளிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே இந்து மக்கள் கட்சியின் சார்பாக மாநில தலைவர் ஓம்கார் பாலாஜி கைதை கண்டித்து மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமானது நடத்துவதற்காக வாலாஜா காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டு மனு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு மேல்முறையீடு சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட் டெல்லி டைரக்ஷன் படி சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்து மக்கள் கட்சி வழக்கறிஞர் அருண்குமார் தலைமையில் மேல்முறையீடு செய்யப்பட்டது.
செங்கல்பட்டில் அறுவடைக்கு பின் தொழில்நுட்ப இயந்திரங்கள் மற்றும் மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் இயக்குதல் பராமரித்தல் பயிற்சி முகாம் நடத்தியது. செங்கல்பட்டு தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறை மற்றும் காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலையம் இணைந்து விவசாயிகளின் நலனுக்காக அறுவடைக்கு பின் தொழில்நுட்ப இயந்திரங்கள் மற்றும் மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் இயக்குதலும் பராமரித்தலுக்கான விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடத்தியது. இதில் காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலை தலைவர் பேராசிரியர் எம் சித்தார்த் தலைமையில் வேளாண்மை பொறியியல் துறை சென்னை மண்டல கண்காணிப்பு பொறியாளர் அருள் போஸ்கோ, நந்தனம் உதவி செயற் பொறியாளர் பிரின்ஸ் முத்துராஜ், மதுராந்தகம் உதவி செயற் பொறியாளர் தங்கராஜன் ஆகியோர் முன்னிலையில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் பிரைட்டர் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் பிரைட்டர் தலைமையில் சீனந்தோப்பு கிராமத்தில் முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட கழக இணை செயலாளர் விஜய் ஆனந்த் மற்றும் திருச்செந்தூர் ஒன்றிய கழக செயலாளர் ராஜ்குமார், ஆறுமுகநேரி பேரூர் கழக செயலாளர் நிவாஸ் கண்ணன், அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்க மாவட்ட பொறுப்பாளர் விஜய்குட்டி மற்றும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திருச்செந்தூர் சட்டமன்றம் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் கங்கையம்மன் 9ஆம் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் முடினாம்பட்டி கிராமம் யாதவ் வீதியில் ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு பொங்கல் வைத்து மங்களவாத்தியம் தாரை தப்பட்டையுடன் திருவீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஓம் சக்தி கோவிலிலிருந்து ஸ்ரீ கெங்கையம்மன் சிரசு சக்தி கரகம் பம்பை முழங்க வந்து அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் ஒன்று கூடி சிறப்பாக நடத்தினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஊத்தங்கரை தேர்வுநிலை பேரூராட்சியில் அறிவுசார் மையம் திறப்பு விழாவை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். ஊத்தங்கரை தேர்வுநிலை பேரூராட்சியில் அறிவுசார் மையம் திறப்பு விழாவை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து ஊத்தங்கரை பேரூராட்சி தலைவர் அமுனுல்லா முன்னிலையில் பேரூராட்சிகளில் உதவி இயக்குனர் கணேஷ், ஊத்தங்கரை பேரூராட்சி செயல் அலுவலர் ரவிசங்கர் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி அறிவுசார் மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். கோவை RS புரம் அருகே இயங்கி வரும் தனியார் உணவகத்தில் நேற்று முன்தினம் பல்லி இருந்ததாக வீடியோ காட்சிகள் வெளியான விவகாரம் தொடர்பாக கடையின் உரிமையாளர் உமாபதி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என மனு அளித்தார்.
கோவை RS புரம் அருகே இயங்கி வரும் தனியார் உணவகத்தில் நேற்று முன்தினம் பல்லி இறந்ததாக வீடியோ காட்சிகள் வெளியான விவகாரம் தொடர்பாக கடையின் உரிமையாளர் உமாபதி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என மனு அளித்தார். இந்நிலையில் அச்சம்பவம் தொடர்பாக வீடியோக்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி புகார் அளித்து பின்னர் உணவகத்திற்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறையினர் எங்கள் உணவை சோதனை செய்து 12 குற்றச்சாட்டுகளுடன் 7 நாட்களுக்கு கடையை திறக்கக்கூடாது என நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர் என்றும் எங்கள் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளை திருத்திக் கொண்டு கடையை மீண்டும் திறப்பதற்கான பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.